ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபிக்கு வந்து பார்த்தோம்னா அவங்க தமிழோட அம்மா வந்து நலுங்கு வச்சு முடியவும் அடுத்ததான் வந்து சிபி வந்து சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்கு என்ன எதுனாலும் சரிதான், என்கிட்ட நீங்கள் தயங்காமல் சொல்லுங்கம்மா அப்படிங்கவும் உடனே அம்மாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சிபி வரவும் அப்போ வந்து உடனே மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா உனக்கு யார் நலுங்கு வச்சு விட்டுருக்குறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சிபி வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா தான் வந்தாங்க, அவங்க தான் எனக்கு நலுங்கு வச்சு விட்டாங்க, இப்போ அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, ஆமாண்டா எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து ஏடா கூடமா பேசிட்டு இரு, உன்னுடைய அத்தை தான் உனக்கு நலுங்கு வைக்கணும் அப்படிங்கவும் இப்போ என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு நலுங்கு தானே வைக்கணும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மீனா வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க கணேசோட ஒய்ஃப்கிட்ட, இங்கே பாருங்க நீ இந்த மாதிரிக்கெலாம் வந்து சிபி நடந்துட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும், இங்கே பாரு மீனா எனக்கு அதெல்லாம் நினச்சி எந்த கவலையும் கிடையாது, ஆனால் என் பொண்ணுக்கு வந்து எப்படியாவது நீ தான் ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், என் பொண்ணுக்கும் சிபிக்கு தான் கல்யாணம் நடக்கணும், எனக்கு அதை நினச்சா தான் கவலையாக இருக்குது அப்படிங்கவும், இங்கே பாருங்க நீ நம்ம நினைக்கிற மாதிரிக்கு வெண்பா கழுத்தில் சிபி தான் தாலி கட்ட போகிறான், அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்போ நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க சிபிக்கும் சம்யுக்தாவுக்கும் நலுங்கு வச்சு முடிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானும் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் நலுங்கு வச்சு முடிக்கிறாங்க. அப்போ வந்து உடனே பிரேம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சாம் எப்போ பார்த்தாலும் வந்து இது கல்யாண வீடு மாதிரிக்கே தெரியல, ஏதோ சோக கீதம் வாசித்த மாதிரிக்கு இருக்குது அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா நீங்கள் மியூசிக்கை சவுண்டாக வைங்க அப்படின்னு வந்து சம்யுக்தா சொல்லவும் அப்போ சவுண்டாக வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அப்போ தர்ஷினி வந்து அவங்க ஜானு மேலே இடிச்சிருந்தாங்க. உடனே வந்து அவங்க அதிர்ச்சியோட இருக்கிறாங்க, ஐயோ பாட்டி நம்ம மன்னிச்சிரு பாட்டி அப்படிங்கும் போது அப்போ மீனாவும் அத்தை அவ தெரியாதனமா அவங்க மேலே இடிச்சிட்டா அப்படிங்கவும் உடனே ஜானு வந்து தர்ஷினியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா ஜானும் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடவும் இதை பார்த்ததுமே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ எல்லாருமே கூட சேர்ந்து அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது மாறன், வீரா, தமிழ்னு எல்லாருமே அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கவும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததை பார்த்தோம்னா பிரேமை தான் காட்டுறாங்க. அப்போ பிரேம் வந்து அவங்க கிச்சனுக்குள்ள வரவும் அங்கே பார்க்கும்போது தமிழோட அப்பா வந்து அங்கே கிச்சனில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ பிரேம் வந்து கரெக்டாக அங்கே வந்துட்டு இருக்கும்போது அப்போ அவங்க தமிழோட அப்பாவை பார்க்குற நேரத்தில் கரெக்டாக பார்த்தோம்னா பிரேம் வந்து ஒருத்தர் கூப்பிடுறாரு, இங்கே பாரு தம்பி உங்கள் அப்பா உன்னை கூப்பிடுறாரு அப்படிங்கவும் அப்படியான்னு சொல்லிட்டு பிரேம் வந்து தமிழோட அப்பாவை பார்க்காமயே அவங்க போயிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அங்கே மாறனும் வீரா வராங்க. என்ன ஜானுமா உங்கள் முகத்துல சந்தோஷமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எப்படி இருக்கு சந்தோஷம், எனக்கு என்ன இருந்தாலும் சரிதான், சிபிக்கும் தமிழுக்கு தான் கல்யாணம் நடக்கணும், எனக்கு அதில் தான் சந்தோஷமே இருக்கு அப்படிங்கவும், ஆமாம்மா நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஏன்னா சிபியோட மூஞ்சிலேயே வந்து சந்தோஷமே இல்லை, அப்புறம் எதுக்காக அந்த கல்யாணம் அப்படிங்கும்போது சிபி தான் சம்யுக்தாவை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னா அதனால தான் இந்த ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு, ஆனால் சிபிக்கு ஏற்ற ஜோடி தமிழ் மட்டும்தான், அவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கவும் அப்போ உடனே மாறன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து சிபிக்கும் தமிழுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கவும் உடனே ஜானு வந்து பார்க்குறாங்க, என்ன மாறா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாம்மா நான்லாம் எத்தனையோ காதல் கல்யாணத்தை நான் சேர்த்து வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது, ஆமாம்மா இவன் பேச்சை கேளுங்க, இவன் தான் திருட்டு கல்யாணம் வந்து எல்லாத்துக்கும் நடத்தி வைப்பான் அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் திருட்டு கல்யாணம் பண்ணுறேனோ எப்படி பண்ணுறேனோ, ஆனால் ஆக மொத்தத்தில் லவ்வர்களை சேர்த்து வச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்லவும் அப்போ வீராவும் மாறனும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரெண்டு பேரும் நீங்கள் ஏற்ற ஜோடியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மாறனும் வீராவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து தமிழோட அம்மா கிட்ட வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா எதுக்காக ரெண்டு பேரும் ஆள் மாறாட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ தமிழ் வந்து நடந்த கதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் தான் வந்து ஜானு அம்மாவோட பேத்தி, எங்கள் அம்மா தான் வந்து ஜானு அம்மாவோட பொண்ணு அப்படிங்கவும், ஓஹோ அப்போ நீங்கள் வந்து ஜானு அம்மாவோட நீ சொந்த பேத்தி, சிபி வந்து உன் முறை பையன் அப்படி தானே சொல்லி கேட்கும்போது உடனே தமிழும் ஆமா அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது அம்மா, வேற ஏதாவது பொய் சொல்லி வச்சிருக்கிறியா ஜானு அம்மாட்டன்னு சொல்லி கேட்கும்போது உடனே தமிழ் வந்து அதிர்ச்சியோட சொல்கிறாங்க, ஐயோ நான் வேற எந்த பொய்யுமே நான் ஜானு அம்மா கிட்ட சொல்லலை, இந்த ஒரு உண்மையை தான் நான் ஜானு அம்மா கிட்ட இருந்து மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாறணும் வீராவும் யோசிக்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் சிபிக்கும் தமிழுக்கு தான் கல்யாணம் நடக்கணும், என்ன இருந்தாலும் சரிதான், தமிழோட முறை பையன் சிபி தான், அப்போ கரெக்டாக தான் வந்து மேட்சாக தான் இருக்குது. அப்போ ஆக மொத்தத்தில் இப்போ என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ ஈஸியாகவே நடந்து முடிய போகுது அப்படிங்கும்போது அது எப்படி ஈஸியாக நடந்து முடியும், இப்போ தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிற வீரா அப்படிங்கும்போது, ஆமாம் அதாவது இது வரைக்கும் கூட தமிழ் வந்து ஜானு அம்மாட்ட ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ தான் வந்து உண்மையான பேத்தினே தெரிஞ்சு போச்சுது. அது மட்டும் இல்லாமல் தமிழோட அம்மாவை மட்டும் ஜானு அம்மா பார்த்துட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வெடிக்கும் தெரியுமா அப்படிங்கும்போது இங்கே பாரு சிபி வந்து தமிழ் கழுத்தில் தாலி கட்டினதுக்கு அப்புறமா எந்த பிரச்சனைனாலும் சரிதான் தமிழ் வந்து அவள் சாமர்த்தியமாக வந்து சமாளிச்சிருவா, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கும்போது நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் ஜானுமா இத்தனை வருஷமாக தன்னுடைய பொண்ணுன்னு கூட பார்க்காம அவங்க வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சிபி மட்டும் தமிழ் கழுத்தில் தாலி கட்டிட்டா போகிறோம், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தாலும் அது தமிழ் வந்து பார்த்துப்பா அப்படின்னு சொல்லும்போது எப்படியோ நீ சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா மீனாவோட ஹஸ்பண்டை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, இப்போ நீங்கள் வந்து பார்க்க வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீங்கள் மட்டும் சுய நினைவோட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய நிலைமைக்கு எங்கள் அப்பா காரணம் இல்லைங்கிற உண்மையை நீங்கள் ஜானு மட்டும் சொன்னீங்கன்னா எதோடையும் இந்த பிரச்சனை முடிஞ்சிரும், எங்கள் அம்மாவையும் வந்து ஜானுமா ஏற்றுப்பாங்க, ஆனால் அதெல்லாம் நடக்கணும்னா உங்களுக்கு சுய நினைவு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ஒரு கை வந்து அசைகிற மாதிரிக்கு காட்டுறாங்க. உடனே தமிழ் வந்து அதை பார்த்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாமா நான் சொல்றது எல்லாமே வந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்களா மாமா அப்படிங்கும் போதே அப்போ ஒரு கண் வந்து கண்ணீராக வந்துட்டு இருக்குது. இதை பார்த்ததுமே தமிழ் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து எல்லாருமே நலுங்கெல்லாம் வச்சு முடிச்சதுமே அப்போ வந்து ஜானு வந்து அவங்க நெக்லஸ் வந்து எடுத்துட்டு வராங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா சம்யுக்தாவோட அப்பா அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சபையில் என் பொண்ணுக்கு நான் எவ்வளோ நகை போடுதேன், என்ன சீர்லாம் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ நகை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த நகையை எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ சம்யுக்தா அந்த நகையை போட்டுக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து ஜானு வந்து அவங்க பரம்பரை நெக்லஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராங்க. இது என்னுடைய பரம்பரை நெக்லஸ், இது வந்து சிபிக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சம்யுக்தாவுக்கு போடுறதுக்காக கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த நெக்லஸை வந்து அவங்க வச்சுட்டு ஏதோ வேலையாக போகவும் அப்போ இதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதுக்காக சம்யுக்தா ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்போ பிரேம் கூட சேர்ந்து அவங்க வந்து பண்ணுறாங்க. அதாவது தமிழை எப்படியாவது வந்து இந்த இடத்த விட்டு போக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தமிழ் வந்து இந்த நகையை எடுத்த மாதிரிக்கு அவங்க ஒரு செட்டப் பண்ணுறாங்க. அடுத்ததான் வந்து அந்த நகையை போட சொல்லி வராங்க ஜானு. இந்த நகையை சம்யுக்தாவுக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லவும் மீனா வந்து அந்த பாக்ஸை வந்து சம்யுக்தாட்ட கொடுக்கும்போது உடனே சம்யுக்தாவும் அதை ஓப்பன் பண்ணுறாங்க. பண்ணும்போது ஐயோ நகையை காணலை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அப்போ மீனாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சம்யுக்தா சொல்லிட்டு இருக்கிற, நகையை காணலே, இப்போ தானே அத்தை உங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படிங்கும்போது, ஆமாம் ஆண்டி, ஜானு அம்மா என் கையில தான் நகையை கொடுத்தாங்க, அப்போ வந்து எனக்கு ஃபோன் வந்தனால நான் வந்து தமிழ் கையில் கொடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சம்யுக்தா நீ சொல்லிட்டு இருக்கிற, நகை என்கிட்ட கொடுத்த, அதுக்கப்புறமா எனக்கு வந்து கொஞ்சம் வேலை இருந்தனால நான் அந்த நகையை அங்கே வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே என்ன போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கியா, இந்த நகையை நீ தான் எடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம்யுக்தா வந்து பார்த்தோம்னா தமிழ் மேலே இந்த பழைய தூக்கி சுமத்துறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சிபி அதுக்கப்புறமா ஜானு எல்லாருமே அதிர்ச்சி அடையவும் அப்போ உடனே மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் அந்த நகையை வந்து தமிழ் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சம்யுக்தா சொல்றாங்க, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையை நகையை என்கிட்ட ஒப்படைச்சிக்கிட்டு இந்த மண்டபத்தை விட்டே போ உன் குடும்பத்தோட சேர்த்து அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, ஐயோ இந்த நகைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அம்மு வீரா மாறன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. கண்டிப்பா வந்து தமிழ் இந்த நகையை எடுத்திருக்க மாட்டாங்க, ஆனா ஏதோ ஒரு சதி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அந்த நகையை வந்து காணாம போனதுக்கு சம்யுக்தா தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.